ஜி டி நாயுடு பெயரில் கோவையில் புதிய அடையாளமாக தமிழகத்தின் மிக நீளமான உயர்மட்ட மேம்பாலத்தை தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். தமிழகத்தில் மிக நீளமான சாலை மேம்பாலமாக மதுரை நத்தம் மேம்பாலம் சுமார் ஏழு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளது. அதனை மிஞ்சும் வகையில் கோவையில் அவிநாசி சாலையில் கோல்ட்வின்ஸ் முதல் உப்பிலிப்பாளையம் வரை பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் நீளத்துக்கு கட்டப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் மூன்றாவது பெரிய தரைவழி பாலம் என்ற பெருமை பெற்றுள்ளது. கோவை நகரிலிருந்து விமான நிலையம் செல்வதற்கு சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க குறைந்தது நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆகிறது. இந்த பாலம் திறக்கப்பட்டதால் பத்து நிமிடங்களில் இந்த தூரத்தை கடக்கலாம். குறிப்பாக விமான நிலையம், கொடிசியா, ஹோப் காலேஜ், நவ இந்தியா, லட்சுமி மில்ஸ், அண்ணா சிலை மற்றும் உப்பிலிப்பாளையம் ஆகிய சந்திப்புகளில் கடும் நெருக்கடி ஏற்படுகிறது. எனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பகுதியில் மேம்பாலம் அமைக்கும் பணிகள் தொடங்கியது. அதில் ஒரே ரயில்வே கிராசிங் வருகிறது. மேம்பாலத்திற்காக மொத்தம் சுமார் நான்கு புள்ளி தொண்ணூறு ஏக்கர் நிலம் ரூபாய் இருநூற்றி இருபத்தி எட்டு கோடி மதிப்பில் கையகப்படுத்தப்பட்டது. இந்த மேம்பாலம் கட்டுமான முன்னேற்பாடு பணி, அதாவது ஃப்ரீ காஸ்ட் முறையில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த மேம்பாலம் மூலம் நகரிலிருந்து விமான நிலையம் மட்டுமின்றி சேலம், ஈரோடு, திருப்பூர், அவிநாசி ஆகிய பகுதிகளுக்கு இனி விரைவாக செல்ல முடியும். இந்த மேம்பாலத்தின் கோவை விமான நிலையம், ஹோப் காலேஜ், நவ இந்தியா மற்றும் அண்ணா சிலை என நான்கு இடங்களில் ஏறுதளம் மற்றும் இறங்குதளம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக பாலத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்தில் பாதுகாப்பு சுவர்கள், ரோலர் தடுப்பு கருவிகள், உலகத்தரமான பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மேம்பாலம் நான்கு வழித்தட உயர்மட்ட மேம்பாலமாகவும் ஆறு வழி தடத்துடன் கூடிய விரிவுபடுத்தப்பட்ட தரைவழி சாலை என மொத்தம் பத்து வழி தடங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜி டி நாயுடு பெயர் சூட்டப்பட்டு கோவையின் புதிய அடையாளமாக திகழும் கோவை அவிநாசி சாலை மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை கோல்ட்வின்ஸ் பகுதியில் திறந்து வைத்தார். பின்னர் காரில் பயணித்தபடி பாலத்தை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஜி டி நாயுடு குடும்பத்தினர், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஜி டி நாயுடுவின் மகன் ஜி டி கோபால் பேசுகையில், அப்பா பெயர் வைத்து பாலம் திறந்தது மிகவும் பெருமையாக இருக்கிறது. எதிர்பாராத விதமாக ஸ்டாலின் அவர்களை திறந்து வைத்தது கோவை மாநகரத்திற்கு இந்த பாலத்தால் ஆயிரம் வருடங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்தியாவிலே கோவையில்தான் விமான நிலையத்தை பதினைந்து நிமிடங்களில் சென்றடைய முடியும். பெங்களூர், சென்னை, பாம்பேவில் விமான நிலையத்தில் எளிதில் சென்றடைய முடியாது. இந்த பாலம் கோவையின் பெருமை. நேரம் குறைவாவதோடு தொழில் முனைவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது கோவையின் வளர்ச்சி அபாரமானதாக இருப்பதாக தெரிவித்தார்.
நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பத்து ஒன்று.
அப்பா பேரு வச்சு பாலம் திறந்தது வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. எதிர்பார்க்காம வச்சது, ஸ்டாலினால டிசைட் பண்ணி வச்சது கவர்மெண்ட். இது இதனால கோயம்புத்தூர் நகரத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா எந்த ஏர்போர்ட்டும் கோயம்புத்தூர் இந்தியாவுல பத்து நிமிஷத்துல போய் சேர முடியாது. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல பத்து நிமிஷத்துல போய் ஏர்போர்ட் போய் சேரலாம் from the centre of the city. இந்த மாதிரி எந்த ஊர்லயும் இல்லை. ஸோ அதே கோயம்புத்தூருக்கே பெருமை தான்.
எந்த அளவு பயன், எந்த வகையில பயனுள்ளதா இருக்கு இந்த பாலம் மக்களுக்கு?
டைம் சேவிங், எத்தனை டைம் சேவ் ஆகுது. நீங்க மெட்ராஸ் போகணும், பெங்களூர்ல இருந்து சிட்டிக்கு போகணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். சென்னையும் அதே மாதிரிதான், பாம்பே எல்லாம் இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஸோ நம்ம கோயம்புத்தூர் சிட்டிசனுக்கு ரொம்ப பெனிஃபிட், பிஸ்னஸ்க்கும் அதே மாதிரி பெனிஃபிட். ரொம்ப டைம் சேவிங், ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
சிறைச்சாலையில வந்துட்டு எல்லாம் நம்ம இப்போ புது புதுசா பில்டிங் கட்டிருக்காங்க. செம்மொழி பூங்கா, மா- இது நூலகம் இதெல்லாம், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
கோயம்புத்தூரோட ப்ரோக்ரஸ்ங்க. கோயம்புத்தூர் மாதிரி வேற எந்த ஊர்ல இருக்கு? மதுரை, வேற எல்லா சிட்டிஸும் தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் மாதிரி ப்ரோக்ரஸ் ஆகிற சிட்டி வேற எதுவுமே இருக்கிறாப்புல எனக்கு தெரியல.